இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து tea coffee லவ்வர்ஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமா பேச்சுலர்ஸ், டீ குடிச்சே தன்னோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு நியூஸ் பயங்கர ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா காலையில எழுந்ததுல இருந்து மத்தியானம் நைட்டுன்னு டீ குடிச்சு மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு நியூஸ் பெரிய ஒரு ஷாக்கிங்கான விஷயமா மாறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து 12 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த டீ இனிமேல் 15 ரூபாய் அப்படின்னும், 15 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த காஃபி இதுக்கப்புறம் 20 ரூபாய் அப்படின்னும் வந்து விலையை ஏத்திருக்காங்க. அது இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியில இருந்து சென்னையில இருக்கக்கூடிய எல்லா டீ கடைகளுக்குமே வந்து அமல்ல வரப்போகுது. இதை வந்து பாத்தீங்கன்னா டீ கடை வியாபார சங்கம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான முக்கிய காரணமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பால், tea, coffee தூள் பவுடரோட விலையோட உயர்வு, அது மட்டும் இல்லாம அதுக்கு ஏற்படக்கூடிய டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் அப்படின்னு நிறைய எக்ஸ்பென்சஸ் வந்து சமீப காலத்துல அதிகமா இருக்கு. அதனாலதான் கிட்டத்தட்ட 3 வருஷம்க்கு அப்புறம் இந்த டீ, காஃபி அண்ட் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களோட விலையை ஏத்திருக்கோம் அப்படின்னு அதுக்கான காரணத்தையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ரெகுலரா டீ குடிச்சே வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பர்சன் அப்படின்னா இந்த விலை உயர்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.